தமிழ் உறவுகளுக்கு அன்பான வணக்கம். தமிழர் பண்பாடு மீட்பு பாசறை தென்கொரியா சார்பாக நான் மலேசியாவிலேருந்து காசிராஜா பேசுகிறேன். நாடு வளர்ச்சி, மலேசியா, சிங்கப்பூர், தென்கொரியா, ஜப்பான் இதெல்லாம் வளர்ந்துருக்கு அப்படின்னா அந்தந்த நாட்டோட அரசியலும் அந்த நாட்டு தலைவர்களும் தான் எடுத்த முடிவு இந்த மாதிரி வருது. அதேமாரி நம்ம தமிழ்நாடும் தமிழ்நாடும் வளரணும். நாங்கள் வேறு வேறு நாட்டில் இருந்தாலும் எங்களோட உணர்வு தமிழ்நாடு, தமிழ்நாடுனா எங்களுக்கு உணர்வு இருக்கும். ஸோ அந்தமாரி அந்த நாடு வளரணும். தமிழ்நாடு வளர்ந்து சிங்கப்பூர் மாரி, மலேசியா மாரி, இல்லை மற்ற மற்ற வளர்ந்த நாடுகள் மாதிரி இருக்கணும்னு பார்க்க எங்களுக்கும் ஆர்வமாக தான் இருக்குது. அதை வேறு நாட்டிலேருந்து பார்க்கும்போது எங்களுக்கும் ஆசையாக இருக்கும். ஸோ இந்த நாடு வளர்கிறதுக்கு காரணம் அரசியல். அந்த அரசியல் நீங்கள் தான் தேர்ந்தெடுக்கணும். மக்களான நீங்கள் முயற்சி எடுத்தால் தான் அந்த நாடு மாற்ற முடியும், எல்லாம் முடியும். ஸோ அப்போ நீங்கள் வந்து தலைவர், முதல் தலைவரை தேர்ந்தெடுங்க, நாடு தானால் மாறும். அது நாம் தமிழர் கட்சி அண்ணன் செந்தமிழன் சீமான் இருக்கார். அவரை விட்டா அடுத்து தமிழ்நாட்டை காப்பாற்ற, இங்கே நாங்கள் வெளிநாட்டிலேருந்து பார்க்கும்போது அதான், அவரை விட்டா அடுத்து வேறு யாரும் இல்லை இந்த நாட்டை காப்பாற்ற, தமிழ்நாட்டை காப்பாற்ற எல்லாரும் யோசித்து சிந்தித்து செயல்படுங்க. நாம் தமிழரை ஏற்றுங்க, கண்டிப்பாக வெற்றி நிச்சயம்.